இந்த நாளிலும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டு ஏழு. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவன் அசிரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். ஆமென். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தை கொண்டு எங்களையும் பலப்படுத்தி நாங்கள் இன்னும் எப்படி ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர வேண்டும், வருகைக்கு எப்படி நாங்கள் மற்றவர்களையும் குடும்பத்தை ஆயத்தப்படுத்த கற்று தந்து ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யணும் ஜெபிக்கிறோம். எங்கள் சிந்தனைகள், எண்ணங்கள், யோசனை எல்லாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்தோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
வாசிக்கிறோம் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. கர்த்தர் ஒரு மனிதனோடு இருக்கும்போது, ஒரு தேவ பிள்ளையோடு இருக்கும்போது, அவர் போகிற இடம் எங்கும் அவர் வாய்க்கும்படியும் அந்த காரியங்கள் கைக்குடி வரும்படியும் அந்த காரியங்கள் அனுகூலமாக அனுகூலமாக முடியும்படி கர்த்தரே செய்கிறார். இரண்டாவதாக, அந்த தேவ பிள்ளைக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை கர்த்தரை நிர்மூலமாக்க வேண்டிய ஒரு பலனையும் தைரியத்தை உண்டாக்கி கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் அவன் போகும் இடம் எங்கும் அனுகூலமாயிற்று. நீங்கள் போகும் இடம் எல்லாம் அனுகூலமாயிருக்கும். காரணம், கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் எசேக்கியா ராஜாவோடு இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த எசேக்கியா ராஜாவோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வாசிக்கிறோம். அந்த எசேக்கியா ராஜா இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு வாலிபன். அந்த யூதத்தை ஆள வந்த ஒரு ராஜாவா இருக்கிறான். அந்த இளம் வாலிபன் எப்படி இருக்கிறான்னா கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனா இருக்கிறான். பார்க்கிறோம் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டு மூணுல வாசிக்கும் போது, அவன் தன் தகப்பன் தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஹல்லேலூயா. இதுதான் முக்கியம். அந்த வாலிப பிரயாத்துல இன்னைக்கு தாம் தகப்பனார்கள், தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறாங்க. பிள்ளை கேட்கிறாரு, மொபைல் வாங்கி கேட்கறாங்க, வாங்கி கொடுக்கறாங்க. பைக் வாங்கி கேட்கறாங்க, அதையும் வாங்கி கொடுக்கறாங்க. அநேக காரியங்களை கேட்கறாங்க, அந்த வாலிப பிள்ளைக்கு கொடுக்கறாங்க. ஆனால் கர்த்தரிடத்துல நடத்துகிறார்களா? அந்த வாலிப பிள்ளைகளை கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்க அவர்களை ஒப்பு கொடுக்கிறார்களா? வேதத்தின்படி நடக்க ஒப்பு கொடுக்கிறார்களா என்பதை நாம் தான் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த வாலிப பிராயத்திலே முடிவெடுக்க வேண்டும்.
அவனுடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும் பார்க்கும்போது பாருங்க, எசேக்கியா ராஜா உடைய அப்பா நல்லவரே கிடையாது. அவர் ஒரு துன்மார்க்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அப்பா ஒரு துன்மார்க்கம். ஆனா துன்மார்க்கமா இருந்த அப்பா கிட்ட இருந்து அவன் துன்மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவில்லை. மோசே எழுதி கொடுத்த நியாய பிரமாணங்களை அவன் கற்றுக்கொண்டான் என்று பாருங்க. அந்த வாலிப வயசிலே எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுகிறான். அந்த வாலிப வயசில் தேவனுக்கு எப்படி பயந்து நடக்கலாம் என்பதை கற்றுக்கொள்ளுகிறான். பாருங்க, தான் ராஜாவாக வந்த உடனே அவன் செய்கிற காரியம் என்ன? கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்ய ஆரம்பித்தான். அதுக்கு சொல்லப்பட்டிருக்குது, அவன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம். ஆவிக்குரிய தகப்பன்மார் அநேகர் நமக்கும் இருக்கிறார்கள். உண்மையுள்ள தகப்பன்மார்கள் இன்னும் இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் சொல்லுகிறதை கேட்டு நடக்கும்போது நாமும் எப்படி இருப்போம் என்றால், நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருப்போம் என்றால், தேவனுக்கு பிரியமானதை செய்வர்களாக இருப்பார்கள், செம்மையானதை செய்வர்களாக இருப்பார்கள். இன்று மனிதர்களுக்கு முன்பாக செம்மையாக நடப்பதை போல இருக்கலாம், செம்மையாய் செய்வதை போல இருக்கலாம், மற்றவங்க நம்மளை மெச்சிக்கொள்ளத்தக்கதாக இருக்கலாம், மற்றவங்களை போற்றப்படத்தக்கதாக இருக்கலாம். ஆனாலும் நாம் எங்கே இருக்கிறோம்? கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கர்த்தருடைய கண்கள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலும் கவனமாய் நோக்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிமிஷம் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே செம்மையானதை செய்கிறோமா, தேவனுக்கு பிரியமானதை செய்கிறோமா, இல்லை மனிதருக்கு பிரியமாய் செய்கிறோம் என்பதை கர்த்தரே அதை பார்த்து அவன் வழிகளெல்லாம் அவனோடு கூட இருக்கிறார். நீங்கள் செம்மையாய் செய்யும் போது தேவன் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் தேவனுக்கு எதெல்லாம் பிரியமா இருக்கிறதை ஆராய்ந்து அதுக்கு கீழ்ப்படிந்து அதுக்கு செவி கொடுக்கும் போது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பாருங்க, அந்த வாலிப வயசுங்க, இருபத்தஞ்சு வயசுல அந்த ராஜ்யத்தை ஆளுக வராரு. வந்த உடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த வாலிப வயசுல கர்த்தருக்கு என்ன பிரியம், அது செம்மையானதை செய்ய ஆரம்பிக்கிறார். அடுத்த வசனம் நம்ம வாசிக்கிறோம். முதலாவது அவர் என்ன செய்யறா, தன் தேசத்தை சுத்திகரிக்கிறாராம். பாருங்க, தன் தேசத்தை அவர் ஆளுகைக்கு வந்த பிறகு இந்த தேசம் எப்படி இருக்கிறது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனால் அழைக்கப்பட்ட ஜனங்கள், தேவனால் உலகத்தை பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள் இப்படி எப்படி இருக்கிறார்கள் என்பதை அவன் அறிந்து, அந்த வயதில அறிந்து அவன் அதை சுத்திகரிக்க ஆரம்பிக்கிறாராம். எப்படி சுத்திகரிக்கிறாரு? பதினெட்டு நாள்ல வாசிக்கும் போது, அவன் மேடைகளை அகற்றி, சிலைகளை தகர்த்து, விக்கிரக தோப்புகளை வெட்டி, மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அருமையானவர்களே, அந்த வாலிப வயசுல தேவனுக்கு பிரியமானது எது, பிரியமில்லாது என்பதை அவன் அறிந்து எதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லையோ அதெல்லாம் சுத்திகரிக்க ஆரம்பிக்கிறார். இதுதான் தேவ ஆவியானவர் ஒருக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பாருங்க, அவன் அந்த வாலிப வயசுல அவன் இந்த அவர் எந்த அளவுக்கு இந்த நியாய பிரமாணத்தை கை கொண்டிருந்தால் அது வந்த உடனே, அந்த ராஜபத்துக்கு வந்த உடனே தேவனுக்கு எதை செய்யணும் அப்படின்றது ஆர்வத்தோட வந்து செய்யற. தேவனுடைய பிள்ளைகளாக நாமும் ஞானஸ்நானம் ஏற்ற பிற்பாடு நமக்குள்ள இருக்கிற காரியங்கள் என்ன, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்ன, எல்லாத்தையும் ஆராய்ந்து அதை தூக்கி எறிய வேண்டும். அதுதான் அவர் செய்கிறார். முதல் செய்கிறார், மேடைகளை அகற்றினான். இந்த மேடைகள் என்பது எதுக்கு? தேவையில்லாத காரியங்களை பேசி பொழுது போக்குவது. சில வேளைகள் அதை நன்மைக்காக பயன்படுத்துகிறார்கள், சில வேளை இந்த உலகம் பொழுதுபோக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று நம்ம அப்போ சில பதினேழாம் மாச அதிகாரத்தை நான் அப்போ இவர் பவுல் பேசுறதை நம்ம வாசிக்கலாம். அவரை மாஸ் மாதிரி கூட்டு போறாங்க. அந்த ஜனங்கள் நவமான வார்த்தைகளை பேசுவதிலும் காலம் என்ன பண்றாங்களாம், பொழுதுபோக்குறதுக்காக வச்சிருக்காங்களாம். பாருங்க, அந்த மாதிரி மேடை. அப்போ நமக்குள்ள என்ன மேடை இருக்கிறது? பொழுதுபோக்காக இருக்கிறோமா? அந்த மேடை நமக்குள்ள இருக்கிறதா? சினிமா என்ற மேடை, டிவி என்ற மேடை, நாடகம் என்ற மேடை, கேம் என்ற மேடை, மற்ற காரியங்கள் இருக்கிற ஒரு மேடையை போட்டு தினமும் அதை சம்பாதித்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் நிதானித்து பார்க்கிறோம். அப்படி இருப்போம் என்றால் அந்த மேடைகளை இன்று தகர்த்து விட வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமில்லாதது. பாருங்க, நம்ம ஞானஸ்நானம் ஏற்றும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடும் வேதத்தை வாசிக்க மாட்டோம், ஜெபம் பண்ண மாட்டோம். ஆனா சினிமா போறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும், டிவி பார்க்கறதுக்கு நேரம் இருக்கும், நாடகம் பார்க்கறதுக்கு மற்ற காரியங்களுக்கெல்லாம் நேரம் இருக்கும். மற்றவங்களோடு பேசி பல மணி நேரம் டெய்லி உங்க கூட போன்ல பேசி கொண்டு இருப்போம். ஆனால் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்பதோ இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட மேடையை நாம் அகற்றிவிட வேண்டும். ரெண்டாவது காரியம், சிலைகளை தகர்த்தான் என்று பார்க்கிறோம். அந்த என்ன சிலைகள் அவர் சொல்றாருன்னா, அங்கே இருக்கிற சிலைகள் பாகாலுடைய சிலைகள் என்று சொல்லியிருக்கிறது. அந்த பாகால் சிலைகளை அவன் தகர்த்திருக்கான். தேவனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் வழி தவறி போவதற்காக வைக்கப்பட்டு அதை ஃபாலோ பண்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட சிலைகள் நமக்குள்ள இருக்கிறது. அது என்ன சிலை? நமக்குள்ள இருக்கிற என்ன சிலை இருக்குது பாருங்க. சில பேர் எத்தனையோ கோடி இருக்கும், அப்பா ஏது நமக்குள்ள இருக்குது, இனி ஒரு குறை இல்லைன்னுவாங்க. சில பேருக்கு நமக்கு ஒரு பதவி கிடைச்சிச்சு, இனி யாரும் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது, இந்த பதவி இருக்குது, அந்த பதவி வச்சு நம்ம நல்லா இந்த உலகத்துல வாழலான்னுவாங்க. சில பேர் என் கணவன் இந்த போஸ்டிங்ல இருக்கிறாரு, அந்த ஒரு சிலை இருக்கும். சில பேர் மனைவி, என் மனைவி இப்படிப்பட்ட மனைவி, அவங்க பேக்ரவுண்ட் இப்படிப்பட்ட சொத்து இருக்குது அப்படின்னு அது ஒரு இதுல இருப்பாங்க.
அடுத்தபடியாக தாய் தந்தை இல்ல மகன், என் மகன் ஐயோ நான் இல்லாம இருக்க மாட்டாங்க, இந்த மகன் தான் எனக்கு எல்லாமே, இந்த மகள் தான் எல்லாமே, இவனுக்காகத்தான் வாழ்றேன், இந்த மகளுக்காகத்தான் வாழ்றேன். அதுக்கப்புறம் சொத்து இருக்குது, எனக்கு இவ்வளவு பெரிய வீடு இந்த நாட்டுல இருக்குது, இந்த தேசத்துல இருக்குது, இவ்வளவு பெரிய காரியங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சிலைகள், இதெல்லாம் ஒரு சிலை, அதெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். ஏனென்றால் நம்மளை அனுதினமும் போஷித்த நடத்துகிறவர் நம்ம தேவனாகிய கர்த்தர். ஆகவே இப்படிப்பட்ட சிலைகள் நமக்குள்ள இருக்குமானால் தேவன் நம்மளை பயன்படுத்த முடியாது அருமையானவர்களே. ஆகவே நம்ம யாரையெல்லாம் ஒருத்தர் அதிகமா நேசித்தாலும் அது சிலையாய் மாறிவிடும். அது நம்ம பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நம்ம பதவியா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, சொத்துக்களா இருந்தாலும் அதெல்லாம் நாம் ஒரு சிலை போல இருதயத்துல வைக்க கூடாது, வைத்துக் கொள்ள கூடவே கூடாது. தேவனை மாத்திரமே நீங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நம்ம பார்க்கும்போது விக்கிரக தோப்புகளை வெட்டினான். பார்க்கிறோம். விக்கிரக தோப்பு எப்படின்னா தேவனுடைய பரிசுத்த வழியை விட்டு விலகி செய்கிற ஒரு காரியங்கள். அங்க போனா நமக்கு எல்லாமே நடக்கும், அங்க போனா நமக்கு நம்முடைய குறைகள் எல்லாம் தீரும் என்று அங்க போகிறார்கள். அப்படி என்றால் நாம் ஜோசியம் பார்க்கிறவர்களா இருக்கக்கூடாது, குறி போய் கேட்க கூடாது. அப்படி செய்வது தேவனுக்கு கோபத்தை உண்டாக்குகிறதும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சுபாவங்களை நாம் வெட்டி போட வேண்டும். அடுத்தபடியாக நான்காவது நாம் பார்க்கும்போது வெண்கல சர்ப்பத்தை உடைத்தான். இது நீங்கள் எண்ணாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து ஆறுல இருந்து ஒன்பது வருஷம் நீங்க வாசித்துக் கொள்ளலாம். அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே வரும்போது தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். பாருங்க, அப்போது கர்த்தர் அவர்களை அடிக்க தொடங்கிட்டாருங்களாம். கொல்லிவாசப்பில் அமைத்து விட்டாரு. அப்போ கர்த்தர் மோசேயிடம் சொல்லி, நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை ஜனங்கள் நடுவே உயர்த்தி பிடி என்றார். அது யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே பிழைப்பார்கள் என்றார். இவர்கள் தேவனை விட்டு சர்ப்பத்தை வணங்க ஆரம்பித்தார்களாம். பாருங்க, நாளடைவில் அது என்னாச்சுன்னா, தேவன் இவங்களை காப்பாற்றுக்காக உண்டாக்கப்பட்ட அந்த சர்ப்பத்தை அவங்க அப்படியே சிலையாய் மாற்றி வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைய காலத்தில் அப்படித்தான் இருக்கிறது. ஜனங்கள் சிருஷ்டிகரை தொழாமல் சிருஷ்டியை தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் நாம் அப்படிப்பட்ட காரியங்களை, இப்படி சிலையாய் இருக்கிற தோப்பா இருக்கிற காரியங்களை நம்ம விட்டு வெட்டி போட வேண்டும். வெண்கல சர்ப்பத்தை போல இருக்கிற காரியங்கள், இன்னும் அழியாமல் நம்ம இருதயத்துல வைத்திருக்கிற காரியங்கள், பழைய சுபாவங்கள், மனுஷ சுபாவங்கள், மனுஷனுடைய எண்ணங்கள், இதையெல்லாம் வெண்கலத்தை போல இருக்கிறது. அது எந்த நாளை நீங்கள் உடைத்து எறிய வேண்டும். தேவனுக்கு பிரியமானதை நீங்க செய்ய வேண்டும். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் சிருஷ்டிகரை தொழுவாமல் சிருஷ்டியை தொழுது கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே தான் அந்த சிலையும் அந்த வாலிபனாகிய எசேக்கியா ராஜா அதை உடைத்து போடுகிறான். பாருங்க, எந்த அளவுக்கு கர்த்தருக்காக அவன் வந்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் போது மிகவும் அவன் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்தான் என்று அறிந்து கொள்ளலாம். ஐந்தாவதாக அந்த வசனம் சொல்லுகிறது, ஐந்தாவது வசனத்துல, அவன் இஸ்ரவேல் தேவனை கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையினாலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களெல்லாம் அவனை போல் ஒருவனும் என்றதிலே. ஹல்லேலூயா. என்ன பேர் எடுத்திருக்காரு பாருங்க. குறுகிய காலத்திலே அவர் ஒரு பேர் எடுக்கிறாரு. அது என்ன? அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம யாரு மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம் பாருங்க. நம்ம நம்பிக்கை யாருக்கிட்ட இருக்கு? எந்த நம்பிக்கை யாரு மேல வச்சிருக்கிறோம்? மனுஷ மேலேயே வச்சிருக்கிறோமா? கர்த்தர் மேல வச்சிருக்கிறோமா? நம்ம நேசிக்கிற ஆண்டவர் மேல வச்சிருக்கிறோமா? இல்ல பிள்ளைங்க நமக்கு சம்பாரிச்சு போடுவாங்க, நம்ம அவங்க நமக்கு அந்த பதவி இருக்குது, அவங்களோட கூட நமக்கு பாதுகாப்பாக நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? இல்லைங்க. அவர் வந்து அந்த வாலிபன் கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வச்சார். அதனாலதான் வசனம் சொல்லுது, அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களை அவனை போல ஒரு தேவ ஆவி உங்களுக்குள்ள இருக்கமானால், தேவனுடைய பிரசன்னம் உங்களுக்குள்ள இருக்கமானால், தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கமானால், தேவன் நடத்துகிற விதத்தை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படிப்படி நடத்துவார். உங்களுக்கு என்ன நடந்தாலும் என்ன சம்பவித்தாலும் அது உங்களை ஒருபோதும் அசைக்காது. ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முழு தைரியமாய் செயல்பட வேண்டும். சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம், சோதனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். எத்தனை மத்தியில கர்த்தர் உங்களோடு கூட, ஏனென்றால் நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து கொண்டிருக்கிறபடியால், அவர் என்ன விரும்புகிறார் அதுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறபடியால், அது மாத்திரமல்ல உங்க குடும்பத்தையும் உங்களையும் உங்க உங்களுடைய சபையும் உங்களுடைய மக்களையும் உறவுகளையும் தேவனுக்காக சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறபடியால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. பாருங்க, அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தானுங்க. மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கல, தான் ராஜ்யத்தின் மேல நம்பிக்கை வைக்கல, தாம் படைத்தலைவர் மேல நம்பிக்கை வைக்கல, போர் வீரர் மேல நம்பிக்கை வைக்கல, தன்னுடைய சொத்துக்கள் மேல தன்னுடைய ராஜ்யத்தின் மேல நம்பிக்கை வைக்கல. அவன் கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வைத்தான். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்மள நீங்க நானும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணுங்க. அப்பதான் நம்ம பாக்கியவான்களா இருப்பாங்க. பாருங்க, இதன் மத்தியில எசேக்கியா பாக்குறோம். எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் வந்தது, பயம் முடித்த காரியங்கள் வந்தது. ஆனாலும் அவன் கர்த்தரையே சார்ந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா இப்படியெல்லாம் செய்தபடியால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அது மாத்திரமல்ல, அவன் போகும் இடமெல்லாம் அவருக்கு அனுகூலமாயிற்று. அடுத்தபடியாக ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஆறுல வாசிக்கிறோம், அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. அருமையானவர்களே, கர்த்தரை விட்டு பின்வாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம் ஆனா சில சோதனைகள் வந்துட்டா போதும், சில பிரச்சனைகள் வந்துட்டா போதும், சில சூழ்நிலைக்காக கர்த்தரை விட்டு பின்வாங்கிடுறோம். சில பேருக்காக நாம் என்ன பண்றோம், சில சொத்துக்காக சில பணத்துக்காக கர்த்தரை விட்டுறோம். அந்த நேரத்துல மறுதளிச்சிடுறோம்.
ஐயோ அது காசு வாங்கிட்டாலும் சரி, இல்ல உலக பெருமான இந்த இன்பமான காரியங்களுக்காக சந்தோஷமான காரியங்களை சொல்லி போகி தேவனை விட்டு பின்வாங்கி போறோம். இல்ல போராட்டம் பிரச்சனை வரும்போது எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்ட்டு அப்படியே ஒதுங்கிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. அந்த எசேக்கியா ராஜா கர்த்தரையே நம்பி இருந்தார். கர்த்தரை விட்டு பின்வாங்காம அவரையே சார்ந்து கொண்டிருந்தாருன்னு பார்க்கிறோம். அந்த பதினெட்டு ஆறுல பார்க்கிறோம், கர்த்தரையே சார்ந்து இருந்தான். அவரை சார்ந்துக்கணும், மனுஷனை சார்ந்து கூடாது, பதவியை சார்ந்து கூடாது, பொருளை சார்ந்து கூடாது, எந்த ஒரு அந்தஸ்தையை சார்ந்து கூடாது. கர்த்தரையே நீங்க சார்ந்துக்கு போனோம். அடுத்தபடி அவன் சொல்றது, எசேக்கியா கர்த்தர் மீது பக்தி வைராக்கியமா இருந்தான். தேவனுடைய பிள்ளைகளை நமக்குள்ள என்ன வைராக்கியம் இருக்குது? மாம்சம் வைராக்கியம் இருக்குதா? ஒருத்தர் திட்டிட்டா ஒருத்தர் பேசிட்டா அவங்க கூட பேச மாட்டேன், அவங்க கூட போக மாட்டேன் என்ற மாம்ச வைராக்கியம் இருக்குதா? அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் தூக்கி எடுத்து வெளியே போட்டுருங்க. அதெல்லாம் மாம்ச வைராக்கியம். அது கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய விடாது, பரிசுத்தமா வாழ விடாது. நம்ம மாம்ச சிந்தை உள்ளவே கொண்டு வரக்கூடாது. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவ சிந்தை கிறிஸ்துவ சிந்தை நமக்குள்ள இருக்கணும். பாருங்க, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. ஆகவேதான் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சத்துருக்களை முறியடிக்க கர்த்தர் பலன் கொடுத்தார். பார்க்கிறோம் பதினெட்டு எட்டுல சத்துருக்களை முறியடித்தான். பார்க்கிறோம், அவன் பெலிஸ்தரை காசா மட்டும் அதன் எல்லைகளை பரியந்தமோ முறியடித்தான். சத்துருக்கள் மேல ஒரு வெற்றியோ ஒரு ஜெயத்தை கொடுக்கிறான். அவன் தோற்று போகவில்லை. அடுத்தபடியாக ரெண்டு நாளாம் புத்தகத்துல முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நம்ம வாசிக்கும் போது அங்க அப்போது கர்த்தர் ஒரு தூதன் அனுப்பினாராம். அவன் அசருடைய பாளையத்தை முழுவதும் ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலியும் தலைவரையும் ஜனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனை சத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். பாருங்க, இவன் இந்த ராஜா மிகவும் துன்பப்படுத்தினான் எசேக்கியாவை, மிகவும் துன்பப்படுத்தினான். ஜனங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணனான். இவன் சரியில்லை, இவன் நம்பிக்கையா இருக்குன்னு சொல்லுவான், நம்பாதீங்க, இவன் தாறுமாறா நடத்துறவன், இவன் சரியில்லை, உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி ஜனங்களையும் குழப்பிட்டு இந்த தேசத்தையே அழிக்க வந்தான். ஆனா கர்த்தர் ஒரே ஒரு தூதனை அனுப்பி அவன் பாளையத்துல அத்தனை பேர் அடிச்சு போட்டாரு. பாருங்க, அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் வசனம் முப்பத்தி ரெண்டு ரெண்டு நாளா முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு வாசிக்கும்போது தனக்கு வந்து கொண்டிருந்த தானியம் ராத்திரம் எண்ணெயும் வைக்க முடியாத பண்டகசாலையும் சகல வகையில மிருக ஜீவங்களும் கொட்டாரங்களையும் மந்தைகளுக்கு தொழுவங்களையும் உண்டாக்கினான். பாருங்க, எவ்வளவு சொத்து வருது பாருங்க. நம்ம தேடி போக சொல்லுங்க, உண்மையா இருந்தா நீங்க போகலாம் உங்களுக்கு வாய்க்குங்க. கர்த்தர் உங்களோட கூட இருந்தா அந்த ஆசீர்வாதம் பாருங்க. தானியம் திராட்சை ரசம் வைக்குமான பண்டகசாலை அப்படி விரிவாக்குறான், இடத்தை விரிவாக்குறான்.
அதே மாதிரி மிருக ஜீவனங்கள் வருது, அதுக்கு கூடாரங்களை விரிவாக்குறான். பாருங்க, அவன் தனக்கு பட்டணங்கள் எல்லாம் கட்டுறான், ஏராளமான ஆடு மாடுகளை வைத்திருந்தான். தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தாரு. இருபத்தி ஒன்பதாம் வருஷத்துல வாசிக்கிறோம், முப்பதாம் வருஷத்துல பாக்குறோம். எசேக்கியா கீயோனின் ஆற்றில அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கிருந்து தாழ தாவீதிற்கு நேராக திருப்பினான் என்று பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் கர்த்தரோடு கூட இருக்கும்போது நம்ம தேசத்தை நம்ம குடும்பத்தையும் நம்முடைய ஊழியத்தை சுத்திகரிக்கும் போது இவனமாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தர் அற்புதமாய் அதிசயமாய் ஆசீர்வாதமாய் நடத்துவார். நீங்க போகும் இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாயிருக்கும். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆமென். ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.